அஸ்ஸலாமு அன்பான மாணவ மாணவர்களே, 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் அணிகள் என்ற தலைப்பில் மூன்றாவது பாடமான இயற்கணிதத்தில் அணிகள் என்ற தலைப்பில் பயிற்சி 3.19 ஒன்பதாம் கணக்கை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த ஒன்பதாம் கணக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, ஏ என்ற ஒரு அணி கொடுத்துருக்காங்க. அந்த ஏ என்ற அணியானது cos theta sine theta minus sine theta cos theta என்று அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. எனில் A into A transpose equal to I2 என காட்டுக. ஐனா இங்கே I2, ஏன்னா இங்கே ரெண்டு ரெண்டு கிராஸ் ரெண்டு உள்ள வரிசை உள்ள அணி தான் இருக்கிறதுனால அதனுடைய விடையும் I2 அப்படின்னா அதுலேயும் 2 கிராஸ் 2 தான் இருக்கும். சரியா? ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு அணி ஏ கொடுத்துருக்காங்க. அந்த அணி ஏ அதனுடைய டிரான்ஸ்போர்ட் அந்த ரெண்டையும் பெருக்குனா விட வந்து அலகணி I2ன்னு என காட்ட சொல்கிறான். அப்போ கணக்கு ரொம்ப சிம்பிளாகவே ஆரம்பிச்சல, ஈஸியான கணக்கு தான். முதல்ல எங்கேருந்து ஆரம்பிப்போம்? ஏ ஏ டிரான்ஸ்போர்ட் LHS இருந்து ஆரம்பிப்போம். LHS இடதுகை பக்கம். முதல்ல ஏ அணியை சொல்லுங்க. ஏ என்னது? காஸ் தீட்டா, அப்புறம் சைன் தீட்டா, திரும்ப எழுதிக்கிறோம் A into A transpose LHS. First என்னது? Cos theta, sine theta minus sine theta cos theta. இது ஏ அணி, சரிதானா? அடுத்து என்ன இருக்கு? ஏ டிரான்ஸ்போர்ட். ஏ டிரான்ஸ்போர்ட்னா என்ன அர்த்தம்? ஏ டிரான்ஸ்போஸ்னா ஏ அணியை நிரல் நிறைய மாற்றி போடணும். அப்போ இந்த காஸ் தீட்டா சைன் தீட்டா திருப்பி இப்படி செங்குத்தா வரும். காஸ் தீட்டா சைன் தீட்டா. இந்த நிறையானது அடுத்து நிரலாம் வரும். இது minus sine theta cos theta திருப்பி வரும். Minus sine theta cos theta. இப்போ இந்த ரெண்டையும் பெருக்கணும். ரெண்டையும் எப்படி பெருக்கணும்? இது 2 கிராஸ் 2, இது 2 கிராஸ். அப்போ இந்த நிரலையும் இந்த நிரலையும் இந்த நிறையும் பெருக்கணும். அப்புறம் இந்த நிரலையும் இந்த நிரலையும் பெருக்கணும். அப்போ 2 7 வரும். இங்கே ஒரு 7, இங்கே ஒரு 7, இங்கே ஒரு 7, இங்கே ஒரு 7.
முதல்ல என்ன செய்ய, இந்த நிரலை வச்சு இதை பெருக்கலாமா? அப்போ இங்கே காஸ் தீட்டா சைன் தீட்டா, இந்த இடத்துல காஸ் தீட்டா சைன் தீட்டா. அடுத்து இந்த நிறைய வச்சு இந்த நிரலை பெருக்கணும். Cos theta sine theta minus sine theta cos theta. அடுத்து கீழே மைனஸ் சைன் தீட்டா காஸ் தீட்டா வச்சு இதை பெருக்கணும். Minus sine theta cos theta. அப்போ இந்த நிரல் இதை வச்சு இதை தானே பெருக்கணும். அப்போ இங்கே காஸ் தீட்டா சைன் தீட்டா. அடுத்து இந்த நிரலை வச்சு இந்த நிறைய வச்சு இந்த நிரலை பெருக்கணும். Minus sine theta cos theta. அடுத்து இந்த நிரல் எழுதணும், minus sine theta cos theta. இப்போ நல்லா கவனிங்க, காஸ் தீட்டாவையும் காஸ் தீட்டாவையும் பெருக்குன்னா காஸ் ஸ்கொயர் தீட்டா, சைன் தீட்டாவையும் சைன் தீட்டாவையும் பெருக்கணும்னா சைன் ஸ்கொயர் தீட்டா. இந்த ஏழுல பெருக்கணும்னா இந்த ஏழு பகுதி முடிஞ்சு வச்சு இப்போ இந்த ஏழு பகுதி எடுத்துக்கிடுவோம். காஸ் தீட்டாவையும் மைனஸ் சைன் தீட்டா பெருக்குன்னா minus cos theta sine theta, cos theta sine theta. நான் இங்கே மைனஸ் இருக்கா, அப்புறம் இது அப்புறம் வந்து sine theta cos theta plus sine theta cos theta. அப்போ அந்த ஏழு பகுதி முடிஞ்சது. இந்த ஏழு பகுதிக்கு வருவோம். இங்கே minus sine theta cos theta, minus sine theta cos theta, அடுத்து plus cos theta sine theta, cos theta sine theta. அடுத்தது மைனஸ் இன்டு மைனஸ், இங்கே ஒரு மைனஸ் இருக்கு, இந்த பக்கம் ஒரு மைனஸ் இருக்கு. Minus into minus plus, sine into sine sine square, cos into cos cos square. அப்போ sine square theta plus cos square தீட்டான்னு வருது. சரியா? இந்த அணியை மூடி அணியை இது பண்ணிக்கலாம். இதனுடைய விடையை பார்ப்போம்.
Cos square sine square theta plus cos square theta கூட எத்தனை? 1. ஸோ ப்ளஸ் சைன் தீட்டா cos தீட்டாலேருந்து minus sine theta cos theta இருந்து ரெண்டு ஒன்று தான். காஸ் தீட்டா சைன் தீட்டான்னு சொல்லி தான் சைன் தீட்டா காஸ் தீட்டா ஒன்று, ரெண்டு ஒரே மதிப்பு. அதுக்கு ப்ளஸ் இதுக்கு மைனஸ், ப்ளஸ் அஞ்சையும் மைனஸ் அஞ்சையும் கூட்டினா விட ஜீரோங்கிற மாதிரி ப்ளஸ் சைன் தீட்டா காஸ் தீட்டாவையும் மைனஸ் சைன் தீட்டா காஸ் தீட்டாவையும் கூட்டினா விட இந்த இடத்துல ஜீரோ. அப்போ இந்த பகுதி ஜீரோ ஆயிடும். இங்கே மைனஸ் அஞ்சு சைன் தீட்டா காஸ் தீட்டாவையும் ப்ளஸ் சைன் தீட்டா கடை இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, ஆனால் அடையாளம் வெவ்வேறு மாதிரி இருக்கு. அப்போ கூட்டினா இது ஜீரோ. இங்கே sine square theta cos square theta இருக்கு, அப்போ விட எத்தனை? 1. அப்போ இது என்ன அணி? அலகு அணி I2. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருச்சு? இடது கை பக்கம் RHS கிடைச்சிருச்சு. ஐ தானே காமிக்க சொல்லியிருக்கான். ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். ஏற்கனவே 9ஆம் வகுப்பு படித்த சூத்திரம் cos square theta sine square theta plus cos square theta விட எத்தனை? 1. அணிகளுடைய பெருக்கல் எப்படி பெருக்கணும் அதே மாதிரி பெருக்கல்ல இதை போட்டுட்டோம்னா கணக்கில் விட RHS வந்துடும். மாணவர்களை இந்த கணக்கை நன்றாக கவனித்து உங்கள் ஹோம்ஒர்க் நோட்டில் போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.